அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, நாம் எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய கவலை. நாம் என்னதான் அமல் செய்து, என்னதான் திக்ர் செய்து, என்னதான் சாலிஹானவர்களாக, எந்த ஒரு தவறான செயல்களும் செய்யாமல் நல்ல மனிதர்களாக இருந்தும் நாம் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டும் நம்மினுடைய துவாக்கள் கபூலாக்கப்படவில்லையே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கவலை நாம் எல்லோருக்கும் இருக்கும். நிறைய தடவை கேட்டிருப்போம், நிறைய தடவை நிறைய தேவைகளை, நிறைய நாட்டங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருப்போம். அப்படி இருந்தும் அது நமக்கு கிடைக்க பெற்றிருக்காது, அதை அல்லாஹ் நமக்கு கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நாம் நிராசை அடையக்கூடியவர்களாக மாறியிருப்போம். ஆனால் நம்மினுடைய துவாக்கள் கபூலாக்கப்படும் படாமல் இருப்பதற்கான ஒரு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, நாம் எதை கூறி அல்லாஹ்வை அழைத்தால் அல்லாஹ் பதில் கொடுக்க கொடுப்பானோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறி அழைத்தால் மட்டுமே தான் அல்லாஹ் நமக்கு பதில் தருவான். ஆனால் நாம் செய்யக்கூடிய திக்ருகள், நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே எதற்காக வேண்டி உள்ளது அப்படின்னா மறு உலகத்திற்காக வேண்டி உள்ளது. இப்போ சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்ற இந்த ஒரு திக்ர், இது வந்து நம்மினுடைய நன்மையை கூட்டச் செய்யக்கூடிய ஒரு திக்ர். ஒவ்வொன்றுக்கும் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு திக்கரை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த நேரத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதுங்க, இந்த நேரத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் துவாவிற்காக வேண்டி, அல்லாவை நாம் அழைப்பதற்காக வேண்டி, நம்மினுடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்பதற்காக வேண்டியும் நபி அவர்கள் சில திக்ருகளை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்காம வேறு வேறு சிறப்புகள், வேறு வேறு தன்மைகளுக்குண்டான திக்ருகளை சொல்லி நாம் அல்லாஹ்விடத்தில் நம்மினுடைய துவாக்களை கேட்குறோம். ஆனால் நம்மினுடைய துவாக்கள் கபூலாக்கப்படவில்லை. நம்ம எவ்வளவுதான் அது போன்று செய்து நாம் துவா கேட்டாலும் நம்மினுடைய துவாக்கள் கபூலாக்கவே படாது. ஆக கண்ணியமானவர்களே, நாம் நம்மினுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் போய் சேர்ந்து அதற்கு பதில் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நாம் இந்த ஒரு திக்கரை ஓத வேண்டும். நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த குர்ஆனிலேயே சிறப்பித்து கூறப்பட்ட அல்லாஹ்வே இதை கூறி என்னை அழையுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத். இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் ஓதி உங்களினுடைய துவாக்களை கேட்டு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் வல்லாஹி உங்களினுடைய துவாக்கள் நிறைவேற்றப்படும். நீங்கள் என்ன ஒரு துவா கேட்டாலும், என்ன ஒரு தேவையை நியத் செய்து கேட்டாலும் சரி, என்ன ஒரு ஹாஜத்தை நியத் செய்து கேட்டாலும் சரி, உங்களினுடைய தேவைகள் உடனடியாக உங்களுக்கு கபூலாக்கப்பட்டுவிடும். ஏனென்றால் இந்த ஒரு ஆயத்தை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பவரை அல்லாஹ் அவருக்கு உடனடியாக பதில் கொடுங்கள், அவருக்கு உடனடியாக அந்த ஒரு தேவையை நிறைவேற்றி கொடுங்கள் என்று மலக்குமார்களிடம் கட்டளையிடப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆயத், இன்னும் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்த ஒரு ஆயத். இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் முன்னூற்றி பதிமூணு தடவை ஓதி அதற்கு பிறகு உங்களினுடைய தேவைகளை துஆவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். நிச்சயமாக உங்களினுடைய துஆக்கள் மறுக்கப்படாமல் உடனடியாக அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட அந்த ஒரு ஆயத் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். யாசின் சூராவினுடைய கடைசி ஆயத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எப்பொருளையேனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகு என்று கூறுவதுதான், உடனே அது யகூன் ஆகிவிடும் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். நம்ம என்ன ஒரு து இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாட்ட துவா கேட்கும்போது அல்லாஹ் நம்ம இந்த ஒரு வார்த்தையிலே சொல்கிறோம், குன் ஃபயகுன்லா அல்லா அப்படிங்கிறோம். அல்லாஹ் நீ ஆகுனா ஆகிவிடும், என்னுடைய துவா கபூலாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மேட்சான மாதிரியான ஒரு ஆயத். இந்த ஆயத்தை ஓதி கேளுங்க, உங்களினுடைய துவாக்களையும் அல்லாஹ் இதே போன்று மலக்குமார்கள்ட்ட குன் ஃபயகூன் அதனுடைய துவாவை அங்கீகரிச்சு விடு அப்படின்னு சொல்லிடுவோம். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை ஓதி இந்த ஒரு ஆயத்தை ஓதி நாம் அனைவரும் நம்மினுடைய தேவைகள், நம்மினுடைய ஹாஜத்துகள், நம்முடைய நாட்டங்கள் எல்லாவற்றையும் கேட்போம். நம் அனைவரினுடைய துவாக்களையும் அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்து தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.